விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமகவுக்கு வந்த புது சிக்கல். எப்படியாவது மாநில கட்சி அந்தஸ்து பெற்றுவிட வேண்டும் என்று ராமதாஸ் மல்லுக்கட்டினாலும் கடந்த தேர்தலில் நான்கு புள்ளி இருபத்தி மூன்று சதவீத வாக்குகளே கிடைத்தன. அதனால் மாநில கட்சி வாய்ப்பு பறிபோய்விட்டது. இதனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மாம்பழம் சின்னம் கிடைப்பது கேள்விக்குறியாக மாறியுள்ளது. திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி மறைவால் காலியாக உள்ள விக்கிரவாண்டி தொகுதிக்கு வரும் ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. கடந்த பதினாலாம் தேதி வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ள நிலையில் இருபத்தி ஓராம் தேதியுடன் வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகிறது. இந்த தொகுதியில் திமுக சார்பில் விவசாய தொழிலாளர் அணி செயலாளர் அன்னியூர் சிவா போட்டியிடுகிறார். தேர்தல் பணிகளுக்காக ஒன்பது அமைச்சர்கள் கொண்ட குழுவையும் திமுக தலைமை நியமித்துள்ளது. இந்த தேர்தலை எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக புறக்கணித்துவிட்டது. பாஜக தலைமையிலான கூட்டணியில் பாமக போட்டியிடுகிறது. விக்கிரவாண்டி பகுதியில் வன்னியர்கள் குறிப்பிட்ட அளவு வசிக்கிறார்கள் என்பதால் இந்த தொகுதியை கேட்டு வாங்கியுள்ள பாமக வேட்பாளராக சி அன்புமணியை களம் இறக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா போட்டியிடுகிறார். இதனால் விக்கிரவாண்டியில் மும்முனை போட்டி நிலவி வருகிறது. தற்போது மாநில கட்சி அந்தஸ்து இல்லை என்பதால் சுயேட்சை சின்னம் கிடைக்கவே வாய்ப்பு அதிகம். ஆகவே மாம்பழ சின்னம் கேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு பாமக சார்பில் கடிதம் எழுதப்பட்டுள்ளது. கடந்த இருபது ஆண்டுகளாக மாம்பழம் சின்னத்தில் போட்டியிடுவதால் இந்த சின்னம் கொடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். முன்கூட்டியே கோரிக்கை வைத்திருப்பதாலும் பாஜக கூட்டணியில் இருப்பதாலும் மாம்பழம் கிடைப்பது உறுதி என்றே சொல்கிறார்கள். பார்க்கலாம்.